மேற்கு தாம்பரத்தில் உள்ள அடாப்ட் ஹோம் குடிபோதை மற்றும் மறுவாழ்வு மையத்தின் பதினான்காவது ஆண்டு விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. சென்னை மேற்கு தாம்பரத்தில் அடாப்ட் ஹோம் குடிபோதை மற்றும் மறுவாழ்வு மையத்தின் பதினான்காவது ஆண்டு தொடக்க விழா வெகு சிறப்பாக அடாப்ட் ஹோமில் நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு அடாப்ட் ஹோமின் இயக்குனர் டாக்டர் எஸ் முருகன் மற்றும் நிர்வாக இயக்குனர் மகாலட்சுமி ஆகியோர் தலைமை தாங்கினர். நிகழ்ச்சியின் தொடக்கமாக பதினான்காவது ஆண்டு தொடக்க விழாவை முன்னிட்டு கேக் வெட்டி கொண்டாடப்பட்டது. அதனைத் தொடர்ந்து மையத்தில் சிகிச்சை பெற்று வருபவர்களிடம் ஆடல், பாடல் மற்றும் நடன நிகழ்ச்சியில் பலர் ஆர்வத்துடன் கலந்து கொண்டு நடனமாடினர். இறுதியாக அனைவருக்கும் அறுசுவை உணவு வழங்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அடாப்ட் ஹோமின் இயக்குனர் டாக்டர் எஸ் முருகன் கூறுகையில், போதை பழக்கத்திற்கு அடிமையானவர்களும் போதை பழக்கத்தால் மனநலம் பாதிக்கப்பட்டவர்களுக்கும் இந்த மையத்தில் சிறப்பாக சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. இதுவரை சுமார் ஏழாயிரம் பேருக்கு இந்த மையம் மூலம் சிறப்பாக சிகிச்சை அளிக்கப்பட்டுள்ளது. இதில் சுமார் ஐந்தாயிரத்திற்கும் மேற்பட்டோர் சிறந்த முறையில் திருந்தி போதை பழக்கத்தை கைவிட்டு தற்போது குடும்பத்தினருடன் சந்தோஷமாக வாழ்ந்து வருகின்றனர். இந்த பணியை இறைவனின் சேவையாக தொடர்ந்து பதிமூன்று ஆண்டுகள் நிறைவு செய்து தற்போது பதினான்காவது ஆண்டில் அடியெடுத்து வைத்துள்ளோம். நிச்சயமாக தொடர்ந்து குடி மற்றும் போதை பழக்கத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அந்த தீய பழக்கத்தில் இருந்து விடுபட சிறந்த மனநல மருத்துவர்கள் மற்றும் அவர்களுக்கு தேவையான மருந்துகள் மூலம் சிறந்த முறையில் சிகிச்சை அளித்து அவர்களை குணப்படுத்த முடியும். எந்த பழக்கத்திற்கு அடிமையானாலும் அவற்றிலிருந்து மீள்வது கடினம். அப்படிப்பட்ட சூழ்நிலையிலும் குடிப்பழக்கத்தில் இருந்து பலரை மீட்டுள்ளோம் என்றார்.
டாக்டர் லயன் டாக்டர் முருகன். இது தாம்பரம் முடிச்சு ரோடு கிருஷ்ணா நகரில் அடாப்டோம்ன்ற ஒரு நிர்வாகம் நடத்திட்டு வரேன். இது வந்து ஒரு பதிமூணு ஆண்டு காலம் முடிந்து பதினாலாம் ஆண்டு அடி எடுத்து வைக்க நாள். இந்த நாளில் என்னுடன் பயணித்த பல நண்பர்கள், பல இன்மேட்டுகள், அவங்க என்கிட்ட ஒரு ஏழாயிரம் பேர்கிட்ட வந்து இங்கே ட்ரீட்மெண்ட் சிகிச்சை பெற்று போயிருக்காங்க. அதில் என்னுடைய சர்வே கணக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஐயாயிரத்தி சில்லறை பேர்கிட்ட நல்லா இருக்காங்க, மீதி பேர் தான் அகேன் அகேன் ரிலாப்ஸ் ஆகுறாங்க. அது கேரட் இஃபெக்ட். நாங்கள் சொல்லிக் கொடுக்குற மோட்டிவேஷன் அவங்க ஃபாலோ பண்ணல. ஆல்காலிக் அனானிமஸ் மீட்டிங் போக சொல்கிறோம், நார்காட்டிக்ஸ் அனானிமஸ் மீட்டிங் போக சொல்கிறோம், கவுன்சிலர் ஃபாலோப்புக்கு வர சொல்கிறோம். அதை அவங்க வந்து க பண்ணாதான் அந்த அடிக்ஷன்ற நோய் வந்து ஒரு வளரும் தன்மை உள்ள நோய், வஞ்சகமானது, திகைப்பூட்ட சக்தி மிகுந்த ஒன்றாக, உதவி என்று வெல்ல முடியாது. உறவுகள் சொல்கிறத செவி கொடுத்து கேட்கக்கூடிய திறனை இழந்திருப்பாங்க. அடிக்ஷன்ற நோய் வந்து நட்பு வட்டாரத்தில் கூக்க கூப்பிடக்கூடியவங்களுக்கு கூடலாம் சேர்ந்து போகக்கூடிய சூழ்நிலைக்கு தள்ளப்படுறாங்க. அவங்களுடைய பர்சனாலிட்டி டிசார்டர், அது வந்து சைக்காட்ரி டாக்டரை பார்க்கக்கூடிய சூழ்நிலைக்கு நிறைய பேர் தள்ளப்படுறாங்க. இன்றைக்கி இருக்கக்கூடிய அடிக்ஷன் பார்த்தீங்கன்னாக்கா பலவிதமான ட்ரக்ஸுங்களை வந்திருக்குது. அன்றைக்கி காலகட்டத்தில் ஜிஞ்சல் கலக்கு, ச சில சரக்கு, நாட்டு சரக்கு, கல் கில்லுன்னு தான் இருந்தது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மல்டிபிள் ட்ரக் அடிக்ட்டுங்க வந்துட்டாங்க.
அன்றைக்கி இருந்த கிராஸ் கஞ்சான்றது வந்து இன்றைக்கி பல விதமான கஞ்சாக்கள் உருவாயிருக்கு, பல விதமான மாத்திரைகள் உருவாயிடுச்சு, பல விதமான இன்ஜெக்ஷன் உருவாயிடுச்சு. நிறைய ஸ்கூல் பசங்களுக்கு அவேர்னஸ் கொடுத்துட்ருக்குறோம். இதெல்லாம் நாங்கள் நல்லா சிறப்பாக பண்ணிகிட்டு இருக்கிறோம். அதை வந்து இன்னும் நல்லா பண்ணணும், சிறப்பாக பண்ணணும், மக்களுக்கு விழிப்புணர்வு கொடுக்கணுன்றதுக்காக இந்த அடாப்ட் ஹோம் சார்பாக நிறைய காலேஜஸ் அவேர்னஸ் பண்ணிட்டு வரேன். நான் சாய்ராம் காலேஜு, கிறிஸ்டின் காலேஜு, நிறைய காலேஜஸ் வந்து சூஸ் பண்ணி பண்ணிட்டு வரோம். அதே போல் நிறைய ஸ்கூல்ஸுக்கு வந்து அவேர்னஸ் பண்ணிட்டு வரோம். இது ஏன் இதை பண்ணிகிட்ருக்கோன்னாக்கா, நாங்கள் ஏதோ ஒரு நிர்வாகத்தை வந்து நாலு பேருக்கு போயிட்டு நல்ல மக்களுக்கு போயிட்டு நல்லா ரீச் ஆகணும்னு ஆசைப்பட்டு செஞ்சுட்டு வரோம். இதை நல்லா சிறப்பாக செய்யணும்னு இன்னும் ஆசைப்படுறோம். அதுக்கு எங்களுக்கு வந்து உறுதுணையாக இருக்கக்கூடியவங்க யாருன்னாக்கா, எங்களுடைய அட்மினில் இருக்கவங்க, எங்கள் கூட பணியாற்றக்கூடிய psychologist, psychiatric doctor, general doctor, yoga master, caretakers, அந்த ஃபுட்டுங்க, சமையல் செய்கிறவங்க, டிரைவருங்க, வாலண்டியர்ஸுங்க, இவ்வளோ பேர் எங்களுக்கு கோஆர்டினேட் பண்ணிட்டு செஞ்சுட்டு வராங்க. இது இன்னும் சிறப்பாக செய்யணுன்றது எங்களுடைய வேண்டுகோள். நாங்கள் நிறைய செய்யணும்னு ஆசைப்படுறோம். என்னுடைய அட்மினில் வந்து இன்றைக்கி பார்த்தீங்கன்னாக்கா எல்லாம் நல்லா சிறப்பாக செய்யக்கூடியதுக்கு எல்லாத்தையும் வந்து எங்கள் மிஸ்ஸஸ் வந்து மகாலட்சுமி மேடம், அவங்க சைக்காலஜிஸ்ட், அவங்க வந்து இந்த சர்வீஸுக்கு வந்து ரொம்ப இன்னும் உறுதுணையாக இருந்து இதை என்ன சிறப்பாக செய்யணும்னு ஆசைப்பட்றேன். நன்றி. இந்த என்னுடைய ஆனிவர்சரி டேக்கு மேலே இன்றைக்கி வந்து என்னுடைய வெட்டிங் டே. இது வந்து நைன் மந்த் நைன் இயர்ஸ் முடிஞ்சிட்டு டென்த் இயர் வச்சுருக்கோம், காலை வச்சுருக்கோம். ரெண்டும் ஒரே டேட்டில் தான் இந்த ஆனிவர்சரி டேயும் அதே தான். அந்த நாளில் தான் அவங்களுக்கு வந்து அஞ்சு ஜிஹெச்சோடைய சைக்காலஜிஸ்ட் அப்பாயின்மெண்ட்டு கிடச்சி தருமபுரியில் ஒர்க் பண்ணாங்க. அந்த வேலை வேண்டாம், நான் இது நிர்வாகத்தையே பார்த்துக்கிறேன்ட்டு வந்திருக்காங்க. அவங்க என்னோட தான் இங்கே நிர்வாகத்தை பயணிச்சுட்டு வராங்க. இன்னும் அவங்க சிறப்பாக செயல் பண்ணணும்னு வேண்டிக்கிறேன். Thank you.